எஞ்சாவல் போன இடம் எனக்கு தெரியாது, எந்தந்துரே எங்க சாமி என்ன சொல்லுவாரோ. தன்னானே நானே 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 நானே. எஞ்சாவல் போன இடம் எனக்கு தெரியாது, எந்தந்துரே எங்க சாமி என்ன சொல்லுவாரோ. தன்னானே நானே நானே நன்னே நானே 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 நானே.
ஒவ்வொரு ஊர்களும் ஒவ்வொரு விதமான கதைகளை தன்னகத்தே வைத்திருப்பது இயல்புதான். அதை தேடிச் சென்று ஒவ்வொரு ஊர்களின் சிறப்புகளையும் பண்பாடுகளையும் பாரம்பரியங்களையும் அறிந்து கொள்வது மட்டுமல்லாது அந்த ஊர்களை தெரியாதவர்களுக்கும் அவற்றின் கதைகளை சொல்வது சாதாரணமான விடயமல்ல. அப்படி தனித்தனியாக ஒவ்வொரு ஊர்களின் மகிமைகளையும் பெருமைகளையும் வாய்வழி கதைகள் ஊடாகவோ வரலாறுகளின் ஊடாகவோ தெரியப்படுத்தும் நிகழ்ச்சிதான் ஊர் பேசும் கதைகள். ஈழத்தின் பிரபல சினிமா கலைஞன், நடிகன், எழுத்தாளன் என பல பரிமாணங்களையும் திறமைகளையும் கொண்ட மூத்த இளைஞன் முல்லை ஜேசுதாசன் அவர்களினால் புள்ளியிடப்பட்டு ஆரம்பித்த கோலமே நீங்கள் பார்க்கும் ஊர் பேசும் கதைகள் என்பதே நிதர்சனம்.
அலை பாயுதே கண்ணா உன் மனம் அலை பாயுதே, அலை பாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே, உன் ஆனந்த மோகன வேணுகானம் அதில் அலை பாயுதே கண்ணா கண்ணா. நிலை பெயராலே நிலை பெயராலே சிலை போலவே நின்று, நிலை பெயராலே சிலை போலவே நின்று நேரமாவதறியாமலே வினோதமான முரளிதரா என்று அலை பாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே.
பலருடைய உழைப்பில் உருவாகும் இந்நிகழ்ச்சி பார்ப்பதற்கு சுவாரஸ்யமானதாகவும் தெரியாத பல தகவல்களை தெரியப்படுத்தும் ஒரு ஊடகமாகவுமே பலருக்கு இருந்திருக்கின்றது என்பது இந்நிகழ்ச்சி 50 தொட்டதிலிருந்து மக்களின் வரவேற்பில் இருந்தும் தெரிய வருகின்றது.
இங்கேருந்து கொம்பு, கயிறு, அப்போ அது மாந்தோல், மாட்டுத்தோல் எல்லாம் சேர்த்து முறுக்கி கயிறாய் திரித்து கொண்டு போவோம். கொண்டு கொண்டு பாய்ங்க. தூக்காயோ கொம்பா காலை தூக்கி தடத்துக்கு வையாயோ கொம்பா, அப்படியே தூக்கி அந்த தடத்துக்குள்ள வாண்டு அப்படியே முட்டுக்கால் கொண்டு கையால் தூக்கி களத்துக்கு கொண்டு வந்த கதை என் அப்பா அம்மா சொன்ன சின்ன வயது. அப்போ அப்படியான ஒரு வைரமான கற்பு ஒரு புழையும் விடாமல் நல்ல மாதிரி நடந்தபடியாக தான் அதுகளெல்லாம் செய்து அல்லாடியும் புடியும் விரிச்சு போட்டு போயிருக்குமே.
ஒளிப்பதிவாளர்களும் ஒலியமைப்பாளர்களும் படத்தொகுப்பாளர்களும் எழுத்தாளர்களும் பின்னணி குரல் வழங்குபவர்களும் என்று பலர் பணியாற்றி அவர்களின் உழைப்பின் வெளியீடாக வருவதே இந்நிகழ்ச்சி.
பிறந்தது மண்மேல், பிறந்தது மண்மேல், இறப்பதற்கென்றோ நற்பேசிடும் நன்னூல் துறந்தலட்சுகமும் துக்கத்திற்கு ஈடன்னும் சொல்லும் கண்டேன், சொல்லும் கண்டேன். கரம் தனை கூப்பி என் இரு கரம் தனை கூப்பி, கரம் தனை கூப்பி என் இரு கரம் தனை கூப்பி இச்சுடலையும் காக்க கனிவு கொண்டேன். வரம் தந்து உன்னடிக்கு கீழாயிருத்தி என்னை வாழ்விப்பாயே, என்னை வாழ்விப்பாயே.
அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த நிர்மல சொருவா, என்னை ஏன் சோதிக்கிறாய்? வேண்டுவார் வேண்டுவதையும் விமனத்தில் நினைக்கின்றார்களே, அது என் விஷயத்தில் மட்டுமே பொய்யானதா? இறைவா, சத்தியமின் குரல்தான் தனித்த காலத்தும் கந்தம் குறைபடாதே. ஆகவே உன் சத்தியவிரத்திரண்டும் என்றுமே தவறமாட்டேன். ஆனாலும் இப்பேய்கள் வாழும் பிதர் வனத்தில் பிதற்றுகின்றனே இறைவா, என் துயரை யார் போய் சொல்லுவார்? இந்த வேளை வருந்தும் வேளை அதனிடம் யார் போய் சொல்லுவார்? இந்த வேளை வருந்தும் வேளை அதனிடம் யார் போய் சொல்லுவார்? சொல்லுவார்.
பல கைகளின் வண்ணமே இந்த ஓவியம். இந்த நிகழ்ச்சியில் பணியாற்றிய பணியாற்றும் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெருமை கொள்கின்றது நிகழ்ச்சி தயாரிப்பு குழு.
என்னடா இந்த பைத்தியக்காரன் ஏதோ எல்லாம் புலம்புகின்றான் என்று பார்க்கிறீர்களா? என் சோகக்கதையை கூறுகிறேன், கேளுங்கள். அப்பொழுது 21 வயது நிரம்பிய இளம் வாலிபனாக நான் காட்சியளித்தேன். எங்கப்பா பணத்தை அள்ளி அள்ளி வீசி என்னை பள்ளியிலே படிக்க வைத்தார். ஆனால் நான் வெள்ளி நிலாவை தேடி ஓடினேன். அப்போதுதான் என் ஆருயிர் காதலியை நான் சந்தித்தேன். அவள் பேர்தான் நிசா. கண்ணழகிலேயே மீன் துள்ளி விளையாடும், அவள் கருங்கூந்தலை கல்வண்டு நடனமிடும், அவள் இடையினிலே தென்றல் கவிவாடும் என்றெல்லாம் கம்பன் இருந்திருந்தால் என் காதலியை பற்றி கவியே வடித்திருப்பான். என்ன செய்வோம், கம்பன் இல்லையே. அந்த இனிய நாளை நான் நினைத்து பார்க்கின்றேன். இப்படி எங்கள் காதல் வளர வளர என்னிடமிருந்த பணமும் குறைந்து கொண்டே சென்றது. என் ஆருயிர் காதலியின் குணமும் குறைந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் நான் அவளை தேடி ஓடினேன். அவளது கையில் இருந்த வெட்டிங் கார்டு எனது கைக்கு வந்தது. மணமகன் பிரதாப்புக்கும் மணமகள் நிஷாவுக்கும் திருமணம் என்று. நிஷா, நீ மாமா என்ன வெறுக்கிற? இந்த உலகத்தில் யார் வெறுத்தாலும் யார் திட்டினாலும் பரவாயில்லம்ப, ஆனால் நீ மட்டும் என்ன வெறுத்து என்னால் தாங்கவே முடியாது என்று அவள் காலில் விழுந்து கெஞ்சினேன். இதெல்லாம் பெரும் வேதாந்தம் என்று கூறிவிட்டு ஓடிவிட்டாளே என்னை விட்டு விட்டு. வைகாசி விரைவுள் கைவீசி வந்தாள். கைலாசு பார்க்கவில்லை, கல்யாணம் ஆகவில்லை. ஏன்? என் ராசி சரியில்லை. ஆனாலும் விதி அதற்கு விடவே இல்லை. ஆனாலும் அவள் மனம் கல்லாகி விட்டதே. என் இதயமுனில் ராகம் இல்லை, சிரமிக்க ஆளும் இல்லை. இனி நான் இல்லை.
இனி நான் இல்லை. இவைகளெல்லாம் மறப்பதற்காகத்தான் நான் ஏந்தினேன் கையில் மதுப்போத்திலை. குடித்தேன் குடித்தேன். நல்ல நிறவெறியில் நான் அவளை தேடி ஓடியேன். போகும் பாதையில் யாரோ ஒருவன் கத்தியால் குத்தப்பட்டு வீழ்ந்து கிடக்கும் நிலையில் நான் அவனை சந்தித்தேன். நான் அந்த கத்தியை இழுத்தேன். அவன் இறந்து விட்டான். அதே வழியால் வந்த போலீஸ்காரர்கள் என்னை கைது செய்தார்கள். இவன் குடிகாரன், இவன் வெறிகாரன், இவன் தான் கொலை செய்திருப்பான் என்று. அதனால் தான் நான் சிறைவாசம் சென்றேன். ஆனால் இப்போது வெளியே வந்து விட்டேன். அவளை எப்படி மறக்க முடியும்? அவளை மறப்பதற்காகத்தான் நான் இன்று குடித்துக் கொண்டே இருக்கிறேன். இனி நான் யாருக்காக உயிர் வாழ்வது? யாருக்காக?
இன்றும் நாம் ஒரு ஊரின் கதைகளோடு இணையப் போகின்றோம். இன்று நாம் ஊர் பேசும் கதைகளில் பார்க்க இருப்பது தண்ணீரூற்று என்ற பழந்தமிழ் கிராமத்தின் கதைகளைத்தான்.
இப்போ நான் முல்லைத்தீவில் தான் பேசி கொண்டிருக்கிறேன். முல்லைத்தீவு பிரதேசம் நிறைய சின்ன சின்ன கிராமங்களை கொண்டது. இப்போ நாங்கள் ஒரு கிராமத்தை போய் பார்க்க போகிறோம். அது தண்ணி ஊற்று கிராமம். அங்கே போய் அந்த கிராமத்தில் பார்த்தா நிறைய சிறப்புகள் அந்த கிராமத்தில் இருக்குது. நாங்கள் இப்போ போவோம் அங்கே.
தண்ணீர் ஊற்றிலேயே தனி ஊற்று, அதுக்கு பேர் தண்ணீர் ஊற்றுன்ட்டு நாங்கள் வச்ச அதுக்கு இதுக்கு பேர் ஒரு தனி ஊற்று, ஒரு புதுவிதமான ஊற்றுண்டா. அந்த எந்த கூடையிலும் இந்த புது அந்த கேணி இருக்குல்லோ, அந்த கேணியில் தண்ணி ஒரு காலம் பத்தாது. ஒரு ஒரு தண்ணீர் ஊற்றுன்னு நாங்கள் வச்சது தனியான ஒரு ஊற்று. அது காரணம் என்னென்னா, அந்த பெரிய பெரிய குளங்கள் அந்த நாளில் கட்டுப்படவில்லை. அரசியல் மேல் சின்ன சின்ன குளங்களை தங்களால் கூடிய செய்து கொடுத்ததுன்னா இப்போதைய போல டோசர் போட்டு பட்டி பெருசாகி பெரிய குளங்களை நீர்த்தக்கம் ஏற்பட்டதன் காரணத்தால் இப்போ இங்கே 60 முழத்தில் உள்ள தண்ணி இப்போ 30 முழத்தில் தண்ணி நிற்கும். காரணம் அந்த பெரிய குளங்கள் அங்கே நீர்த்தக்கங்கள் கட்டுப்படபடியால். மற்றது அது கட்டினதோ கட்டாவிட்டதோ முந்தியே, கட்டதுக்கு முந்தியே இந்த தனி ஊற்றுன்ற ஒரு பவர் ஒன்று இதுக்குள்ள இருந்திருக்கு. ஒரு தனியான ஒரு ஊற்று. எந்த காலத்திலும் அது அந்த கேணி தண்ணி வத்தனை கிடையாது.
மாங்குளம் முல்லைத்தீவு பிரதான வீதியினூடாக செல்லும்போது நந்தி கடல் அருகோடு செல்லும் வற்றாப்பளை வீதியை கடந்தவுடன் பெரிய வைத்தியசாலையோடு வரிசைகளாக காணப்படும் கடை தெருக்களுடன் கூடியதொரு பசுமை நிலம்தான் தண்ணீரூற்று.
ஒரு சின்ன கடை வீதி, சின்ன சின்ன கடைகள், ஒரு சந்தை, மரக்கறி வியாபாரம் தான் இங்கே அதிகமாக நடக்கிறது. இப்போ சூழ உள்ள கிராமங்களுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் சந்தை.
எங்கு பார்த்தாலும் வயல்வெளிகளும் நீரோடைகளும் தென்னை மரங்களும் வாய்க்கால்களும் வரம்புகளும் வழிந்தோடும் கிணறுகளும் என்று பார்க்க குளிர்ச்சியாகவும் பசுமையாகவும் காணப்படும் வற்றாத நீரூற்று கிராமம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த தண்ணீரூற்றுக்கு பெருமை சேர்ப்பது ஊற்றங்கரை பிள்ளையார் கோவிலும் அதன் அருகில் அமைந்த வற்றாத நீரூற்றும் தான்.
கோயில் இருக்கிற இடத்துல கட்டாயம் ஒரு குளம் இருக்குது. அதே மாதிரி குளம் இருக்கிற இடத்துல கட்டாயம் ஒரு கோயில் இருக்குது. ஆனால் ஊற்றங்கிற பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு வற்றாத நீரூற்று இருக்குது. அதுதான் அந்த ஊருக்கும் பெருமை, அந்த கோயிலுக்கும் பெருமை.
வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோவிலுக்கு எதிரே நேராக அமைந்துள்ள கோவில்தான் ஊற்றங்கரை பிள்ளையார் கோவில். இதன் அருகில் நிரம்பி வழியும் வற்றாத நீரூற்று ஒன்று அதிசயமாகவும் அற்புதமாகவும் பார்க்கப்பட்டு வருகின்றது.
இந்த ஊற்றங்கிற பிள்ளையார் கோயிலில் இந்த வர அந்த தண்ணி வந்து இந்த வயல் வழியாக வந்து பேருந்து இந்த குளத்துக்கு வந்து குளத்தால் பேருந்து இந்த அருகால போய் நந்திக்கடலில் போய் வற்றாப்பளை அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் விழுகுது. இப்போ அந்த வற்றாப்பளை இந்த வற்றாப்பளைக்கு போகிற தண்ணி போகிற இடத்துல இருக்கிறது தான் இந்த பைப். இந்த பைப்பில் எப்பவும் தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்குது. இது ஊட்டங்கிற பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊற்று தான்.
இந்த ஊற்றங்கரையில் நீரோடும் பகுதிகளெல்லாம் அழகாக காணப்படும் தாவரம்தான் மின்னி. இதைவிட இந்த ஊரில் பழங்களுக்கோ உணவுகளுக்கோ எந்த பஞ்சமும் இல்லை என்றே சொல்ல வேண்டும். இந்த ஊரின் வாழ்வாதாரம் என்றால் வேளாண்மை என்றே சொல்ல வேண்டும்.
இந்த அதில் இருக்கிறது தான் இந்த மின்னி என்ற தாவரம்.
இந்த ஊற்று நீர் ஓடி போகிற இடம் முழுக்களும் இந்த நீர் தாவரங்களாகவே இருக்கும். அதுக்கு அங்கால வயல்கள், அந்த வயல்கள் முழுக்களும் எப்பவும் பச்சை பசேலன்னு தான் இருக்கும். இந்த கிராமத்தின் பரம்பரை தொழிலுன்னு சொன்னால் கூட விவசாயம்தான். இந்த ஊரில் நெல்லுக்கு குறைவு இருக்காது. அதே நேரம் இந்த காணப்பயிர்களும் நிறைய மா, பலா, வாழை, தென்னை அப்படி நிறைய மரங்களாகவே இருக்கும் இந்த ஊர். பழ வகை கூட இங்கே பஞ்சம் இருக்காது.
இந்த தண்ணீரூற்று போரின் வலிகளை சுமந்த கிராமம் மட்டுமல்லாமல் பல ஊர்களுக்கு உணவளித்த கிராமம்தான். இதற்கென தனி பண்பாடுகளும் பாரம்பரியங்களும் இருந்தே வந்திருக்கின்றன.
தண்ணீர் விட்டு நிறைய காயப்பட்ட ஊர். அந்த தேர் கூட காயப்பட்டதுதான். தண்ணீர் விட்டு நிறைய மக்களை தன்னோட வச்சிருந்துருக்கு. இப்போ வேறு மாவட்டங்களிலிருந்து வேறு பிரதேசங்களிலிருந்து வந்த மக்களை பாதுகாத்திருக்கு. முன்னைய நாட்களில் இவியலுக்கு கொண்ட ஒரு மொழி, ஒரு சொல்லாடல், ஒரு பேச்சு வழக்கு அப்படி இருந்தது. ஒரு பின்னிய காலங்களில் இந்த வெளி கிராம மக்கள் இந்த மக்களோட சேர்ந்து வாழ வழிகிட்டதாலையும் அவிகளுக்கு புகலிடம் கொடுத்ததாலையும் இங்கே குடியேற்றங்களை மெல்ல மெல்ல கொண்டு வந்ததாலையும் இப்போ இவை இந்த பேச்சு மொழியிலேயே நிறைய மாற்றங்கள் வந்துட்டு.
இந்த ஊரில் உள்ளவர்களின் பாரம்பரிய வைத்தியர் என்றால் ஊற்றங்கரையில் ஓடும் நீரும் சில தாவரங்களும் என்றால் மிகையாகாது.
இந்த ஊற்று நீர் எந்த நாளும் எந்த நேரமும் எப்பவும் காலங்காலமாக நித்தியமாக பொங்கிக் கொண்டே இருக்குது. இந்த நீரில் குடிக்கிறதால சில பேருக்கு தங்களுக்கு சரும நோய்கள்லாம் மாறணும்னு சொல்லினோம், சில பேர் இந்த உடம்பு வலியெல்லாம் போயிடணும்னு சொல்லினோம். இதில் ஒரு மருத்துவத்தன்மை இருக்குன்னு கூட சொல்லினோம். ஆனால் இந்த நீர் எப்பவும் சுத்தமான கண்ணாடி மாதிரியே ஓடிக்கொண்டிருக்கும். இந்த ஊற்றை விட இன்னும் 5 இடங்களில் அந்த ஊற்றுகள் கிளம்பி, அதை விட வற்றாப்பள பக்கம் அந்த ஊற்றுகள் கிளம்பி இப்போ தண்ணி எல்லா இடமும் பொங்கிக் கொண்டே இருக்குது. இங்கே மருத்துவ தாவரங்கள்னா நிறைய இருக்குது. குறிஞ்சா, மற்றது முடக்கத்தான், பட்டுக்கத்தரி, அப்படி அப்படி நிறைய தாவரங்கள். அதாவது நாங்கள் சாதாரண மருத்துவ விஷயமான தாவரங்களாக இங்கே இருக்குது. நாங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடிய எங்களுக்கான வருத்தங்கள் அதுகளுக்கு சமைச்சு சாப்பிடக்கூடிய தாவரங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது.
இந்த தண்ணீர் ஊற்றுக்கு சென்றால் இந்த ஊற்றங்கரை கேணியில் குளிக்காமல் வரவே முடியாது. அவ்வளவு இன்பத்தை தரும் பசுமை மிகு கிராமம்தான் இது. வற்றாப்பளை அம்மனின் அருளோடும் ஊற்றங்கரை பிள்ளையாரின் துணையோடும் பெருமைகளோடும் மிடுக்குடனும் நிமிர்ந்து நிற்கும் தண்ணீரூற்று கிராமத்தின் கதைகளை பார்த்தோம். இதைப் போலவே மீண்டும் இன்னும் ஒரு கிராமத்தின் கதைகளோடும் வரலாறுகளோடும் சந்திப்போம்.